வணக்கம் தமிழா செய்திகள். தமிழ்நாடு வெள்ளி தொழிலாளர்கள் பொதுநல சங்கத்தின் தலைமையிலான வெள்ளி கொலுசு தொழில் சங்கங்களின் பேரமைப்பின் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வெள்ளி கொலுசு தொழில் சங்கங்களும் இணையும் மாபெரும் வெள்ளி விழா சேலம் சிவதாபுரம் சித்தர் கோயில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகா மினி மகாலில் சேலம் வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் கைவினை வளர்ச்சி சங்கத்தின் தலைவர் பி ஆனந்தன் தலைமையில் விநாயகா கே கார்த்திகேயன் செயலாளர் வரவேற்புரை நிகழ்த்தினார். சந்தோஷ்குமார், சாமுவேல், பாலகிருஷ்ணன், ரமேஷ், பெருமாள், குமார், சதீஷ், சீனிவாசன், கார்த்தி, குமரேசன், வெங்கடாஜலம், ரவி, கௌரிசங்கர், ரஞ்சித், பாலாஜி, தர்மன், அமீர் பாஷா, ரமேஷ், சூரியகுமார், கார்த்திக், ராமகிருஷ்ணன், ராஜா, பிரகாஷ், மயில் மன்னன், ஐயனார், பாலாஜி, பூபாலன், கார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வெள்ளி தொழிலாளர்கள் பொதுநல சங்கத்தின் மாநில தலைவர் ரா ஜெகன், சேலம் மாநகர அனைத்து வணிகர்கள் சங்க நிர்வாக குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசு வணிகர்கள் சங்க வாரியத்தின் பொதுச் செயலாளர் ஏ ஜெயசீலன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். பேரமைப்புடன் இணையும் சங்கத்தினர் சேலம் வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் கைவினை வளர்ச்சி சங்க தலைவர் பி ஆனந்தன், சேலம் கம்பி மிஷின் உற்பத்தியாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் பி கணேசன், சேலம் வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் நல சங்கத்தின் செயலாளர் சி பழனிசாமி, சேலம் வெள்ளி உருக்குகிற கடை உற்பத்தியாளர் நல சங்க தலைவர் கே செல்வம், சேலம் வெள்ளி கொலுசு கை மெருகு மற்றும் மிஷின் மெருகு உற்பத்தியாளர் நல சங்க தலைவர் எஸ் முகமது ஜீலான், சேலம் மாவட்ட வெள்ளி தொழிலாளர்கள் பொதுநல சங்க தொழில் சங்க செயலாளர் வி ரகு, சிறப்பு அழைப்பாளர்கள் பூபதி, ஜெகநாதன், குணசேகரன், குமாரதேவன், முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ள அனைத்து வெள்ளி கொலுசு தொழிற்சங்கங்களும் இணையும் மாபெரும் வெள்ளி விழாவிற்கு தலைமை தாங்கியுள்ள கைவினை வளர்ச்சி சங்கத்தின் முன்னிலை வகிக்கும் நிர்வாகிகளே ஏ சந்தோஷ்குமார் அவர்களே, கே சாமுவேல் அவர்களே, எம் பாலகிருஷ்ணன் அவர்களே, பி ரவி, பி குமரேசன் அவர்களே, பி வெங்கடாச்சலம் அவர்களே, பி ரவி அவர்களே, ஆர் கௌரிசங்கர் அவர்களே.
கற்பூரம் தான். விநாயகர் மினி மகால் உரிமையாளர் கே இந்திராணி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுவார்கள்.
அடுத்ததாக அண்ணன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைப்பார்.
அங்கே பாருங்கண்ணா.
அடுத்ததாக அண்ணன்
சார் இங்கே பாருங்க. சார் சார் இங்கே.
நீங்க தான்.
இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வெள்ளி கொலுசு தொழிலாளர்களுக்கு ட்ரைனிங், அந்த ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறேன். அப்புறமேட்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி கொலுசு தொழிலாளர்களுக்கு பொற்கொள்ளார் நல வாரியத்தில் வாரிய உறுப்பினர் ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். நாங்கள் அதுவும் கட்டாயம் எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். நம்ம வெள்ளி கொலுசு தொழிலாளர்களுக்கு இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம் இப்போ வந்து அறிவிச்சிருக்கிறாரு. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டம். அந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனிங்குங்கிற பேரில் கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயம்புத்தூரில் போய் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கோயம்புத்தூர் போய் ட்ரைனிங் இருக்க முடியாது.
ம் ம்.
அதனால் வந்து எங்களுக்கு சேலத்திலேயே ட்ரைனிங் எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சரை கேட்டுக்கிறோம்.
அப்போ இந்த பன்னாட்டு வளாகம் அமைச்சிருக்கா?
திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா தயாநிதி மாறன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருந்தார். அவர் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசு தொழில் பூங்கா அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுத்தோம். நாங்கள் அந்த மனுவை ஏற்று அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் போட்டு இங்கே விசாரணை பண்ணாங்க. இடம் இல்லை. இடம் இல்லாதனால எங்களுக்கு அடுக்குமாடி பன்மாடி கட்டடம் கட்டி கொடுக்க சொன்னாங்க. அவங்க கட்டி கொடுத்தாங்க. அந்த இடத்த கூட நாங்கள் தான் தேர்வு பண்ணோம். நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணது. இப்போ நூற்றி அஞ்சு விழுக்காடு ரெடி ஆகிருக்கு. ரெடியாகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை கட்டி முடிச்சாச்சு. இப்போ ஓப்பனிங் ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கு வந்து நிர்வாக குழு அமைக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ அந்த கடை ஒதுக்குறதுல ஏதாவது தலையீடு இருக்கான்னு கேட்குறாங்க.
இருக்குது சார், இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பாமக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இது வந்து இந்த திட்டத்தை வந்து உருவாக்கணும்னு சொன்னாங்க. சார், ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் பனை மரத்தில் காக்கா உக்காந்து பனை மரமே சாஞ்சிருச்சான். அந்த கணக்கில் தேர்தலுக்கு முன்னாடியே நாங்கள் சொன்னோம். தேர்தலுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தோம்.
ம்.
முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்ததை தான் இப்போ வந்து வெளியே சொல்லியிருக்கிறார். அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் அறிவித்தோம், நாங்கள் தான் அறிவித்தோங்கிறது இது எந்த வகையில் நியாயங்கிறது தெரியல. அது நான் இந்த மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருளுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லைப்பா, அந்த கட்டடத்தில் வந்து உண்மையான உற்பத்தியாளர்களுக்கு வந்து.
அரசியல்வாதி மெயினாக தலையிட இது தொழில் சங்கம். எங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல எல்லாத்துக்குமே தேவையானது இந்த நூறு விழுக்காடு. ஏற்கனவே முதலமைச்சர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கலாய்வு கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் பேசினேன். நான் முதலமைச்சர் என்ன சொன்னார், இதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கலாய்வு கூட்டத்திலேயே முதலமைச்சர் சொல்லிக்கிறாரு. இறையன்பும் அதான் சொல்லியிருக்கிறாரு.
இது பணம் வாங்குறதா ஏதோ சொல்கிறாங்க. கடைக்கு ஒதுக்குறதுக்கு ஏதாவது பணம் வாங்குறாங்க.
சார், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி உள்ளே பூந்து ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி பணத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பன்மாடி கட்டடத்தில் யார் பணம் வாங்கினாலும் சரி, நான் உள்ளே பூந்து தடுப்பேன். இது வெள்ளி கொலுசு தொழிலாளர்களுக்கு உண்டான திட்டங்கள்.
யார் வாங்குறான்னு சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும்.
யார் வாங்குறான்னு சொல்கிறாங்க? யார் வாங்குறான்னு சொல்கிறாங்க?
அதுக்குண்டான வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால் இது உடனே ஒரு கூட்டத்தை போட்டு அனைத்து சங்கங்களும் ஒன்று சேர்ந்துருக்கு.
அதான் யார் வாங்குறாங்கன்னு சொன்னேன்.
அதுக்குண்டான பணியை ரெடி ஆகிட்டு இருக்கு.
யார் வாங்குறாங்க அந்த மாதிரி?
என்ன சார்?
அரசியல்வாதிங்கிறீங்களே, யார்
சார், அது நான் எப்படி சார் உங்களுக்கே தெரியும், எல்லாம்
யார் வாங்குறாங்க?
ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா?
நீங்களே சொல்கிறீங்க. நீங்கள் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் உருவாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ யார் உள்ளே பூந்து எந்த வகையில் உள்ள லைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க நான் சொல்ல தேவையில்லை
இல்லை, அதான் பாமக தான் வாங்குறாங்கன்றீங்களா, இல்லை திமுக
சார். இது நான் சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு தெரியாதா சார்?
திமுக வாங்குறது இல்லைன்றீங்களா?
திமுக வாங்கினது ஒரு இடத்துல காட்டுங்க. திமுகவை தான் அறிவிச்சது சார். எந்த ஆட்சி சார்? முன்ன வந்து எடப்பாடி இருந்தார். எடப்பாடி கிட்ட மனு மனு கொடுத்தாங்க தொழில் பூங்கா அமைக்கணுன்ட்டு. யார் அமைச்சு கொடுத்தாங்க? கிடையாது. திமுக அரசு வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் மனு கொடுத்தோம். ஏற்று அவங்க வந்து இருபத்தைந்து கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சு இப்போ கட்டடம் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக நடந்திருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து இந்த திட்டத்தை நான் தான், நீ எம்எல்ஏ ஆனதுக்கு முன்னாடி தான் தெரியும் மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நீ இந்த திட்டத்தை உருவாக்கியிருப்ப? இதெல்லாம் லாஜிக் இல்லைங்களா? அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும். வெள்ளி வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு அனைவருக்கும் நல்லது செய்யணும். அந்த நல்லது செஞ்சால் ஆட்டோமேட்டிக் உங்களை தேடி வராங்க. நீங்கள் செய்யறது எப்படி இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு
அரசுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குங்களா?
அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலவாரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் கேட்டிருக்கிறோம்.